தமிழ் பேசும் உறவுகானவருக்கு வணக்கம். இப்போ நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் சின்ன உப்போடு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். கல்யாணம் முடிஞ்சு இப்போ ரிசப்ஷன் மாதிரி நடந்து கொண்டிருக்கு.
ஓம் ஓம்.
ஓ, இப்போ அதுக்காக தான் வந்திருக்கிறோம். இப்போ ரினுடா பொஸ்தா இப்போ சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாரு.
ஓம்.
இந்த புதிய தம்பதிகளுக்கு. அப்போ போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். அந்த தம்பதிகள் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஓம்.
ஓகேங்க. ஓகே, போயிட்டு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறோம். இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125.
பலத்த ஆதரவு தரணும், பார்வையாளர்கள் இன்னும் சப்போர்ட் தரணும்.
சரி, ஓகேங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வணக்கம் பிரதர். நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம். அவங்க இரண்டு பேருக்கும் ஹாப்பி மேரிட் லைஃப்.
மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
என்று சொன்னால் எங்களை ஒருவங்க அனுப்பியிருக்காங்க. உங்களை பார்த்து இந்த கிஃப்டையும் கொடுத்துட்டு யாரு இந்த கிஃப்டை அனுப்பி வச்சிருந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த பாப்பம் எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, எங்களுக்கு இது யாருன்னு சொல்லணும்.
யாருன்னு சொல்லணுமா?
ஸ்பெஷலாக அனுப்பியிருக்காங்க, ஸ்பெஷலாக வந்திருக்கு. அப்போ நீங்கள் சொல்லணும்.
இல்லை, அதில் என்ன சும்மா சொல்ல இல்லை தானே, ஏதாவது க்ளூ ஏதாவது இருக்குமா? எங்கட சைட்டா இவட சைட்டான்னு சொல்லி ஏதாவது நிறைய பேர் தெரிஞ்சாலும் இருக்கிறோம்.
அப்படி நிறைய பேர் இருக்கிறதால இல்லை, நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க யார் யார் செய்திருப்பாங்கன்னு இப்ப நினைக்கிறீங்களோ நீங்க சொல்லுங்க, சரியா?
எழுப்பி நின்று பாருங்களேன்.
தெனாங்கோ ஆக்கள் செஞ்சிருவாங்க.
ஆ,
தெனா
யார் அவங்க உங்களுக்கு?
அவர் எங்கட சித்தப்பா, சித்திர ஹஸ்பண்ட்.
அது தெரியல. நீங்க கடைசியில ஃப்ரேம் எல்லாம் வந்திருக்கு. இது ஃப்ரேம் தானே இது. அப்ப அதை ஓபன் பண்ணி பாப்போம். என்ன ஓபன் பண்ணி பாருங்க.
ஆ பாப்போம்.
மிக்கி மிக்கி என்ன பேசாம நிக்கிற? ஆ ம் ம்
மிக்கி மிக்கி அவர்
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஓ பாருங்க முன்
இது எத்தனை கலர்?
நீ கண்டுட்டியா?
அது இந்த பொலித்தீன் போல. அப்படி பொலித்தீன் அனுப்பிப்போமே என்ன? சரி, ஓகே. ஒரு அழகான போட்டோ, அப்புறம் உங்களோட மேரேஜ் போட்டோ.
இந்த
ஓ, சர்ச்சில் வச்சு எடுத்தேன்.
ஆ ம் சரி, ஓகே.
சர்ச்சில் வச்சு எடுத்தேன்.
அழகான போட்டோ பார்க்கலாம்.
உங்களை வாவேன் என்ன?
இப்போ நீங்க ஒரு ஆளோட பேரை சொன்னீங்க, பாப்போம் திரும்ப சொல்றீங்களான்னு. இப்போ நான் குழு தாரேன் சரியா? இப்போ அவர் என்னோட சொன்னாரு, இப்போ நீங்க 8 வருடம் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிங்கன்னு சொன்னாரு.
ஃபாதர்.
ஆ இல்ல இல்ல.
ஃபாதரா?
பிரதர் தயாவா?
ஆ இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேன். யார் அது? ஆ ஆ அம்மாவா?
டெனாங்க அம்மா.
ஆ நீங்க ஏன் அவர்ற பேர் சொன்னீங்க உடனே?
என்ன சொன்னா சித்தி இல்லாட்டி சித்தப்பா எங்கட அத்தா இருக்க டெல்சியான்னு சொல்லி, இல்லாட்டி அவர் ஹஸ்பண்ட் இருக்கும்.
ஏன் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இதுக்குள்ள, ஏன் அவர்ற பேர்? ஓ ம் நீங்க பேசுறீங்களே, உங்களோட மைக் இருக்கு, பேசுங்களேன்.
ரெண்டு பேர் அவர் பேர்.
நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க இப்ப நீங்க?
ஒருவரும் இல்லை.
ஆ
எங்கட சைட்ல இருந்து ஒருவரும் இல்லை, வேற சைடா தானே.
உங்களோட சைட்ல இருந்து இல்ல, நீங்க சொல்றீங்க டானா.
நாங்க இல்லாட்டி அவர் வைஃப்.
ஆ வேற யாரும் இல்லையா? எவ்வளவு பேர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, யாராவது பண்ணிருக்கலாம் வேற.
ஏன்னு சொன்னா உங்களோட இல்ல உங்களோட இதை வந்து அவங்களுக்கு தான் கூட தெரியும்.
ஆ
உங்களோட Surprise delivery நான் சொல்றேன்.
அப்படி என்ன சொல்றீங்க? அப்படியா இருக்கையும் வாய்ப்பு இருக்காது தானே. இப்ப நாங்க பொதுவா போடக்கூட இப்ப அவருக்கு மட்டும் எங்க தெரியும் இல்லை தானே. மிக்கி
மிக்கியே தெரியும், மிக்கி
மிக்கி வாங்க, இதுகிட்ட வா. கன்ஃபியூஸா இருக்கிறாங்க யாரு செய்தண்டு. ஒரு குழு ஒன்று கூட அப்ப நீ பாப்போம், இவரு குழு தருவார்.
நாளை நம்மளை தான் வீடியோ எடுத்து போடுவாங்க.
அந்த அவர் நினைக்கிறேன்.
இல்ல காட்டினவங்க எல்லாம் இருக்கிறாரு வேணா. ம்
அவன் அவங்களா தயாரிக்க பண்ணாங்க.
டானா உங்களோட சித்தப்பா.
தானே
ம் என்ன சித்தப்பான்னு சொல்றாரு இல்லையா? இல்லையாமே சித்தப்பா இல்லையாமே? எல்லாரும் இப்ப முன்னுக்கே பார்த்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க.
அவங்க சித்தப்பா சித்தி அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆ சித்த ம்
டெல்லாட்டிட்டா இல்லாட்டி அவங்களோட டெனா ரெண்டு பேர்ல.
ம் அவங்க ரெண்டு பேரும். ஆ அவங்கள தானா? ஆ சித்தப்பான்னு டானா அவங்களா அவரா? ம்
என்ன மிக்கி இல்லைன்னு அந்த ஓமண்டு சொல்லி நீ ஓமா
ம் அப்ப நீங்க அப்ப உறுதியா சொல்றீங்க யாருன்னு கடைசி சொல்லுங்க.
அவங்க அவங்க
அவங்க தானா? மிக்கி யாருன்னு போய் கூட்டிட்டு வா, நீ கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா. மிக்கி வா, கூட்டிட்டு வர போறாரு இப்ப.
அவர்தான்.
அவர் நான் வந்து அதை நான் சொன்னது.
ம்.
நான் அப்பயே நான் சொல்லிட்டேன்.
அவரு ஃபர்ஸ்ட் நேம் உங்களோட நேம் தான் சொன்னார். அவரு நேம் உங்களோட தான் சொன்னார்.
நான் ஃபர்ஸ்டாவே உங்களோட பேர் தான்
சொல்லிட்டாரு அவரு. என்ன சொல்ல போறீங்க இப்ப? உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணிருக்கிறாரு எங்களை வர வச்சு.
Thank you for your surprise.
நான் செய்வாங்கன்னு சொல்லி இப்போ இன்றைக்கு இப்படி ஒரு இது தருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல. சரி, இது சரியான சந்தோஷம்.
சந்தோஷம். நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நானும் செய்யணும் தான் இருந்தேன் நான் இப்படி சர்ப்ரைஸ். ஆனால் அவருக்கு தெரியாம தான் செய்யணும், இவருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் இருந்தேன் நான். அதை மாதிரி செஞ்சுட்டேன்.
செஞ்சுட்டீங்க. உங்களுக்கு சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம். நீங்க?
செய்யணும்னு கனகாலம் கல்யாணத்துக்கு முந்திருந்தே சொல்லியிருந்தேன், இப்போ செஞ்சிட்டோம். சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன? சரி, அப்ப டான்ஸ் ஒன்று. ஓ, பாட்டு.
Thank you.
Thank you.